சார், இந்த கோவையில பூத் கமிட்டி மாநாட்டுக்கு அப்புறம் வந்து விஜய் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு. அதுல வந்து இந்த தொண்டர்கள் வந்து அவர் வண்டி மேல ஏறினது, மரத்து மேல ஏறினது, இந்த புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு இவரை மேடை ஏத்துனதே சாதனை தான் அப்படின்னு பேசுறாரு.
இல்ல, அவர் ரொம்ப தூய தமிழ்ல பேசுறாரு. இவரை இட்டுக்குன்னு வந்து மறுபடியும் இட்டுக்குன்னு போறதுக்கே 2.5 மணி நேரம் ஆகுது.
ம்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா ஒழுங்கின்மைக்குமே அடிப்படை என்னன்னா இவர் தாங்கிறத அவர் சொல்றாரு, சூசகமா சொல்றாரு.
ம்.
விஜயகாந்த் என்ன பண்ணிருப்பாரு, இந்த மாதிரி ஒருத்தன் வேனில் ஏறினா அங்கனே வச்சு சப்பு சப்புன்னு 4 சாத்து சாத்தி இனிமே இந்த மாதிரி வரவே கூடாதுன்னு சொல்லுவாரா இல்லையா?
ம். சொல்லியிருக்காரு, பண்ணியிருக்காரு,
கட்சிக்காரனா கை வச்சு அடிப்பார் அவரு. சரியா நடந்துக்க, டேய் நீ பேசுறியா நான் பேசவா அப்படின்னு கேட்பாரா இல்லையா மேடையில?
ம். கேட்டிருக்காரு.
கண்டிப்பது என்பது அதுதான்.
ம்.
ஆறாது உள்ள வேண்டா கத்துறது. ரொம்ப சொல்லிக்கிட்டே இருக்க கேட்கல, அறிவு கட்ட வேணாம். சொல்லிக்கிட்டே இருக்கேன் கேட்க மாட்டா. இருக்கிறவங்களும் சும்பையலா.
நியாயமாக என்ன செய்யணும் அப்படின்னா, சம்பந்தப்பட்டவர்கள் யாரு குதிச்சானா அவன் யாரு, அவனுக்கு ஐடி கார்டு இருக்கா, அவன் என்ன, அவனை கட்சி விட்டு நீக்கணும்.
ஓகே.
இல்ல குறைந்தபட்ச தண்டனையாக நீ சில காலத்துக்கு வந்து அவர் சஸ்பெண்ட் செய்யப்படணும்.
ம்.
இப்படிலாம் இருக்கிறதுக்கு பேரு தான் ஒழுங்கு நடவடிக்கையை தவிர, இப்படி வந்து கணக்கில்லாத கூட்டத்தை கூட்டுவதுன்னு இருக்குல்ல, அது வந்து ஒரு ஒரு ஒழுங்கின்மையினுடைய ஒரு அடையாளம்.
ஆமா.
கட்சியில வந்து நீங்க தெரிவிக்கப்படாம இருந்திருக்கணும். எத்தனை மணிக்கு வர்றாரு, எந்த ஹோட்டல்ல தங்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பிரைவசி காரணமா சொல்ல மாட்டாங்க.
ம். ஓகே.
அப்ப இதெல்லாம் அவங்க தெரியப்படுத்துறாங்கன்னா இவங்களுக்கு வந்து தலைமைக்கு அறிவில்லையா? இந்த ரசிக மனோபாவம் இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்து ரசிகர் மன்றம் என்பது ஒரு அரசியல் தொண்டர்களாக மாறுகிற இடம் இருக்குல்ல, இன்னும் இதுவே இங்க நடக்கல அப்படிங்கிறதான் உண்மை.
ஆமா. ம். ம்.
இதை மறைப்பதற்காகத்தான் அவங்க வந்து என்ன செய்யறதுன்னா, எப்ப பார்த்தாலுமே சரி காவல்துறை மேல பழிய போடுறது. என்ன சொல்றேன்னா, காவல்துறைக்கு வேலையே கொடுக்க கூடாதுங்க, அதான் இங்க சிறந்த கூட்டம். உனக்கு அரசியலுக்கு ஒரு பயிற்சி வேணும்.
ம்.
அந்த பயிற்சி விஜய்கிட்டே இல்லைங்கிறதான் உண்மை.
ம்.
கட்சி தொண்டனுக்கு எப்போ வரும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் திறனாய்வாளர் ராஜகம்பீரன் அப்பாஸ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம். சார் சார், இந்த கோவையில பூத் கமிட்டி மாநாட்டுக்கு அப்புறம் வந்து விஜய் இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டிருக்காரு.
வணக்கம்.
அதுல வந்து இந்த தொண்டர்கள் வந்து அவர் வண்டி மேல ஏறினது, மரத்து மேல ஏறினது, ஏர்போர்ட்ல அந்த இதெல்லாம் சேதப்படுத்தினது, நிறைய சர்ச்சைகள் உருவாச்சு. அதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. நீங்க வந்து டிசிப்ளின் ரொம்ப முக்கியம், சுய ஒழுக்கம் வந்து ரொம்ப முக்கியம், நீங்க மேல அன்பு செலுத்துங்க, எல்லாம் என்ன வேணா பண்ணுங்க, அதை தாண்டி ஒரு ஒழுக்கத்தோட நீங்க இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அறிக்கை கொடுத்திருக்காரு. இதோட பின்னணி என்ன நினைக்கிறீங்க?
ஒரு தவறு நடக்கிறது என்று உண்மையிலேயே வந்து ஃபீல் பண்ணாருன்னா அந்த சம்பவத்தை அந்த இடத்திலேயே கண்டிப்பார்கள்.
ம். ம்.
நான் நிறைய பார்த்திருக்கிறேன்.
Okay sir.
பேராசிரியர் அன்பழகன் வந்து கலந்து கொள்வதற்கு ஒரு பொதுக்கூட்டத்திற்கு, திமுக பொதுக்கூட்டத்திற்கு வருகிறார்.
ம்.
அவருடைய பேச்சை கேட்க வேண்டும் என்று பொதுமக்களில் ஒருவனாக இருந்து வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
தூரத்திலே வந்து பட்டாசு வெடித்தார்கள். அவர் மேடை ஏறுகிற போது பட்டாசு வெடித்தார்கள்.
ஓகே. ஓகே.
அவர் மிக கடுமையாக கண்டித்தார். கண்டித்து விட்டு சொன்னாரு, சுற்றுப்புற சூழலுக்கு இவ்வளவு பேர் கூடுகிற இடத்துல மூச்சு திணறல் ஏற்படும், காற்று மாசு ஏற்படும், இது வந்து ஒரு தவறான ஒரு முன்னுதாரணம், இதெல்லாம் ஏன் செய்றீங்க?
ம்.
இந்த பட்டாசு வெடிச்சுதான் எல்லாரும் நம்மளை திரும்பி பார்க்கணுமா? நம்ம அதுக்கு வேற நமக்கு வேற திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய ஆற்றல் நம்மகிட்ட யார்ட்டையுமே கிடையாதா?
ஓகே.
இது மாதிரி பண்ணியேன்னா நான் மேடையை விட்டு இறங்கி போயிருவேன் அப்படின்னு கோவப்பட்டார்.
ம். ம்.
உடனடியா ரியாக்ட் பண்றதுன்னு ஒன்று இருக்கு.
ம். ம்.
அதுதான் உண்மையான மறுப்பாக இருக்க முடியும்.
ஓகே.
நீங்க வந்து 26ஆம் தேதி நடந்த நிகழ்ச்சிக்கு 4 நாள் கழிச்சு நின்று நிதானமாக கடுமையான விமர்சனங்களை பல பேர் எழுப்பியதற்கு பின்னால் இவர்கள் ஒழுக்கமற்றவர்களா இருக்கிறாங்க, ஒழுங்கின்மையா இருக்கிறாங்க, இதை எதிர்கொள்வதற்கு வழி இல்லாத ஒரு சூழ்நிலை வருகிற போது மட்டுமே வந்து என்னுடைய அன்பு செல்லங்களா, I love you all அப்படிலாம் போட்டு ஒரு அறிக்கை வெளியிட்டு நீங்க சிறப்பா இருக்கீங்க நான் பாராட்டிட்டு, இருந்தாலும் மேலே ஏறி குதிக்காதீங்க, கீழே ஏறி வராதீங்க, கொஞ்சம் சிறப்பாக நீங்க நடந்து கொள்ளணும் அப்படின்ற மாதிரி வந்து மென்மையாக வருடி கொடுக்கிற ஒரு கண்டனத்தை அவர் தெரிவிக்கிறார்.
ம். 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 ஓகே.
நியாயமாக என்ன செய்யணும் அப்படின்னா, சம்பந்தப்பட்டவர்கள் யாரு குதிச்சானா அவன் யாரு, அவனுக்கு ஐடி கார்டு இருக்கா, அவன் என்ன, அவனை கட்சி விட்டு நீக்கணும், இல்ல குறைந்தபட்ச தண்டனையாக நீ சில காலத்துக்கு வந்து அவர் சஸ்பெண்ட் செய்யப்படணும்.
ஓகே. ம்.
இப்படிலாம் இருக்கிறதுக்கு பேரு தான் ஒழுங்கு நடவடிக்கையை தவிர, அதாவது ஒரு வரலாற்றுல ஒரு உதாரணம் சொல்லுவாங்க.
ம்.
டெல்லிக்கு போயிட்டு காமராஜர் வந்து திரும்பி வர்றாரு, ஏர்போர்ட்ல இருந்து வர்றாரு.
ம்.
வருகிற போது டெல்லிக்கான, அதாவது தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்து ஒரு நிதியை வந்து ஒதுக்குறாங்க. அதுக்காக தான் அவர் போயிட்டு வந்திருக்கிறாரு.
ம்.
அதை வாழ்த்தி வந்து போஸ்ட் ஒட்டியிருக்காங்க.
ம்.
அவர் ஏர்போர்ட்ல இருந்து வர்றது அவருடைய இல்லத்துக்கு போற வரைக்கும், அல்லது சத்தியமூர்த்தி பவன் போற வரைக்கும் வரிசையா வந்து சுவரொட்டியில வந்து இதை வென்ற வந்து மத்திய அரசாங்கத்திடம் வென்று தமிழ்நாட்டுக்கு வந்து நலன் சேர்த்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர் காமராஜர் அவர்களை வாழ்க அப்படின்னு போஸ்ட்.
ஓகே. ஓகே.
யார் யாவன் அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு.
ம்.
கேட்டுட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு, அவனை உடனடியாக இம்மிடியட்டா கட்சி விட்டு தூக்கு.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு காமராஜர் சொல்லியிருக்கிறாரு, இதெல்லாம் இந்த காலத்துக்கு பொருந்தாதுன்னு பல பேர் சொல்லுவான், ஆனால் எப்படி இருந்திருக்கிறார்கள் நம் தலைவர்கள் என்கிற ஒரு வரலாற்று உதாரணத்துக்காக நான் சொல்றேன்.
ஓகே.
ஏன் அதை சொல்லியிருக்கிறான்னா, ஒருத்தர் வாத்தியார் வந்து வேலைக்கு போறாரு, இன்று சிறப்பாக பாடம் நடத்தி மாணவர்களுக்கு புரியும்படியாக அல்ஜீப்ராவில் எல்லாம் வந்து கணக்கு பாடத்தை எல்லாம் சிறப்பாக நடத்தி ஆசிரியர் அவர்களே உங்களை போற்றி வணங்குகிறோம் அப்படின்னு எங்கேயாவது போஸ்ட் போட்டு பார்த்தீங்களா?
ம்.
அப்படி எங்கேயுமே போட மாட்டாங்க. அது அவரோட டியூட்டி, அவருடைய கடமை.
ஓகே.
தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக இருக்கிறவர் தமிழ்நாட்டுக்கான நிதிகளை பெறுவது, தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்த விஷயங்களை வந்து மத்திய அரசாங்கத்திடம் வந்து போராடியோ வாதாடியோ புரிய வைத்தோ ஏதோ ஒரு வகையில வந்து திட்டங்களை பெற்றுத் தருவது அவருடைய வேலை திட்டம்.
பேர் வேணும். ம். ம்.
அதை பாராட்டக்கூடாது என்று சொன்னார் அவர் காமராஜர். அப்ப கண்டிப்பது என்பதற்கு கூட வந்து மதுரையில அடிச்சா மானாமதுரையில மீச துடிக்கும் அவனுக்கு அப்படிம்பாங்கல்ல, அந்த மாதிரியா இருக்கு இந்த அறிக்கை.
ஓகே. ம். ஆனா என்னன்னா சார், இப்ப அந்த கூட்ட நெரிசல், காவல்துறை போதிய பாதுகாப்பு கொடுக்கல. ஒரு விஜய் வராருன்னா இவ்வளவு பெரிய கூட்டம் கூடுங்கிறது முன்னாடியே அவங்க பெர்மிஷன் எல்லாம் வாங்கியிருக்கும் போது காவல்துறை சரியா ஏர்போர்ட்ல பாதுகாப்பு நடவடிக்கை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு விமர்சனத்தை தவெகவினர் வச்சாங்க.
அது அவர்கள் வந்து இந்த மாநாட்டை நடத்துகிறார்கள் என்கிற அந்த அந்த அரங்கம் சார்ந்து, அந்த கல்லூரி வளாகம் சார்ந்து, அந்த தெரு சார்ந்து தான் அவங்க வந்து பாதுகாப்பு நடவடிக்கை கொடுக்க முடியும்.
ம். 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 ம்.
ஏர்போர்ட்டுக்கு திடீர்னு பாதுகாப்பு நடவடிக்கை கொடுக்கணும்னு சொல்றது இல்லை.
Okay sir.
எத்தனையோ தலைவர்கள் வர்றாங்க, நாட்டினுடைய பிரதமர்ல தொடங்கி பல திரைப்பட நடிகர்களும் முன்னணி நட்சத்திரங்கள்ல இருந்து எவ்வளோ பேர் தினசரி வந்து ஏர்போர்ட்ல வந்து எவ்வளோ பேர் ஏறி இறங்குறாங்க.
ம்.
இன்னைக்கு வந்து ஏர்போர்ட்டுங்கிறது என்ன ஆகி போச்சுன்னா கோயம்பேடு கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு மாதிரி தான் இருக்கு.
ஓகே.
நானே இப்போ சமீபத்தில் ஒரு விழாவுக்கு போயிட்டு வந்தேன்.
ம். ம்.
இதே கோயம்புத்தூருக்கு நான் போயிட்டு வந்தேன்.
ம்.
ஒரு பெரிய நெரிசலாகத்தான் இருக்கிறது.
ம்.
அப்ப உடனடியா வந்து அதுக்கு பாதுகாப்பு அளிக்கணும்னா எத்தனை போலீஸை போட முடியும்?
இல்ல சார், விஜய் மாதிரியான ஒரு பெரிய ஸ்டார் வரும்போது அங்க இயல்பா அங்க அவரை பாக்குறதுக்காக ஒரு கூட்டம் கூடும்ல.
இல்லைங்க, அவரை பார்ப்பதற்கு இவ்வளவு பேர் இங்க வரப்போறாங்கிறது போலீஸுக்கு எப்படி தெரியும்?
ம்.
ஏர்போர்ட்டுக்கு வருவாங்கன்னு எப்படி தெரியும்? நீங்க சொன்னாதானே தெரியும்.
ம்.
ஏர்போர்ட்டுக்கு இத்தனை மணிக்கு அவர் இறங்குறாருங்க, இந்த பிளைட்ல வர்றாருங்க, இத்தனை மணிக்கு வர்றாருங்கன்னு நீங்க சொன்னாதானே தெரியும்.
ஓகே.
எல்லா கட்சி தலைவர்களும் வர்றாங்க, வரவேற்புக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் மட்டும்தான் போவாங்க, கும்பலை சேர்க்க மாட்டாங்க.
Okay sir. ம்.
நான் வந்து கோயம்புத்தூர் போறேன், எடப்பாடி பழனிசாமி வர்றாரு அப்படின்னு சொல்லி ஒரே கூட்டமா இருந்துச்சு.
ம்.
ஆனா குறிப்பிடத்தக்க நபர்கள் மட்டும்தான் இந்த மாதிரி வந்து விமான நிலையத்துல வரவேற்பது, ரயில் நிலையத்துல வரவேற்பதுக்கு வந்து ரொம்ப லிமிட் பெர்சன் தான், லிமிட்டட் பெர்சன் தான் வந்து போவாங்க.
ம். ம்.
இப்படி வந்து கணக்கில்லாத கூட்டத்தை கூட்டுவதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, அது வந்து ஒரு ஒரு ஒழுங்கின்மையினுடைய ஒரு அடையாளம்.
ஆமா.
கட்சியில வந்து நீங்க தெரிவிக்கப்படாம இருந்திருக்கணும். நீங்க அவர் எத்தனை மணிக்கு வர்றாரு, எந்த ஹோட்டல்ல தங்குறாரு அப்படிங்கிறதெல்லாம் அவங்க பிரைவசி காரணமா சொல்ல மாட்டாங்க.
ம். ஓகே.
அப்ப இதெல்லாம் அவங்க தெரியப்படுத்துறாங்கன்னா இவங்களுக்கு வந்து தலைமைக்கு அறிவில்லையா, நிர்வாகம் செய்யக்கூடியவனுக்கான போதிய வந்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும்னு தெரியலையா, இப்படிதான் நம்ம கேட்கணும்.
ஒருவேளை அவங்க சைட்ல இருக்கிற தவறை மறைக்கிறதுக்கு அரசு மேல காவல்துறை மேல பழி போடுறாங்க.
அதாவது பழி போடுறாங்க இல்லையாங்கிறது அல்ல, கூட்டம் என்பது வேறு, கும்பல் என்பது வேறு.
ம். ம்.
நீங்க வந்து எல்லாத்துக்கும் ஒழுங்குபடுத்துவதற்காக பேரிக்காடு எல்லாத்தையுமே ஒரு தடுப்பு இதெல்லாம் வச்சிருக்காங்க. அதையெல்லாம் தூக்கி எரிஞ்சிட்டு நீங்க பழைய காலத்துல இப்பதான் ஆன்லைன்ல டிக்கெட் போடுறாங்க. 80களோட காலகட்டம், 90களினோட காலகட்டங்கள்ல தியேட்டர் வரிசையில நின்று தான் வரிசையில போய் கிராமப்புறங்கள்ல எல்லாம் சவுக்குல வந்து கட்டை கட்டி ஒரு பாதை கட்டியிருப்பாங்க.
டிக்கெட் போய் தான் டிக்கெட் வாங்க. ம்.
அது வழியா தான் போக முடியும், கியூவே அப்படிதான் போக முடியும். நீங்க திடீர்னு என்ன பண்ணுவான்னா டிக்கெட் இனிமே கிடைக்காது அப்படிங்கிற ஸ்டேஜ் வரும்போது அந்த சவுக்கு கட்டை மேல மேலே ஏறி நம்ம தலை மேல எல்லாம் ஏறி ஒருத்தன் நடந்து போவேன், தோள் மேல ஒருத்தனும் தலை மேல ஒருத்தனும் ஏறி போய் டிக்கெட் எடுக்கிறதுக்கு கவுண்டருக்குள்ள ஒரே நேரத்துல வந்து அந்த டிக்கெட் கவுண்டருக்குள்ள ஒரு 30 கையை ஒன்னா நீட்டிட்டு எந்த கையுமே திரும்ப எடுக்க முடியாம திணறுவாங்க.
மேல ஏற உடச்சிருவாங்க. ம். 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 ம்.
இந்த ரசிக மனோபாவம் இருக்குல்ல, அந்த இடத்துல இருந்து ரசிகர் மன்றம் என்பது ஒரு அரசியல் தொண்டர்களாக மாறுகிற இடம் இருக்குல்ல, இன்னும் இதுவே இங்க நடக்கல அப்படிங்கறத உண்மை.
ஆமா. ம். ம்.
இதை மறைப்பதற்காகத்தான் அவங்க வந்து என்ன செய்யறதுன்னா எப்ப பார்த்தாலுமே சரி காவல்துறை மேல பழிய போடுறது. என்ன சொல்றேன்னா காவல்துறைக்கு வேலையே கொடுக்க கூடாதுங்க, அதான் இங்க சிறந்த கூட்டம்.
காவல்துறை சார்ந்தவர்களே, நீங்க நான் நிறைய கூட்டங்களை பார்த்திருக்கிறேன்.
ஓகே.
அந்த கட்சியிலேயே என்ன செய்வாங்கன்னா தொண்டரணி இருப்பாங்க. அவங்களே ஒரு யூனிஃபார்ம்லாம் போட்டு ரைட் லெப்ட்லாம் போட்டு நடந்து வருவாங்க. அந்த கட்சி தலைவர் வரும்போது அவங்க தான் கூட்டிட்டு போய் மேடை ஏற்றுவாங்க. அவங்க தான் திரும்ப கொண்டு வந்து கார்ல ஏற்றி விடுவாங்க. ஒழுங்குபடுத்தி வச்சிருப்பாங்க.
இங்க புஸ்ஸி ஆனந்த் சொல்றாரு, இவரை மேடை ஏத்துனதே சாதனை தான் அப்படின்னு பேசுறாரு.
இல்ல, அவர் ரொம்ப தூய தமிழ்ல பேசுறாரு. இவரை இட்டுக்குன்னு வந்து மறுபடியும் இட்டுக்குன்னு போறதுக்கே 2.5 மணி நேரம் ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எல்லா ஒழுங்கின்மைக்குமே அடிப்படை என்னன்னா இவர் தாங்கிறத அவர் சொல்றாரு, சூசகமா சொல்றாரு.
ம். ம். இல்ல அவ்வளவு கூட்டம்ன்ற கட்டுக்கடங்காத கூட்டம்.
ஏங்க என்ன கூட்டம்? வெறும் 8500 பேர் இருக்கிறது ஒரு கூட்டமா?
ம்.
என்ன லட்சக்கணக்கான மக்களா கூட்டினாங்க. 8500 பேரை ஒழுங்குபடுத்த முடியலைங்கிற ஒரு வெக்கங்கட்ட பயலுக வந்து இது ஒரு காரணமா சொல்றாங்க இவர். அதைத்தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். கும்பல் என்பது வேறு, கூட்டம் என்பது வேறு.
ம்.
இப்ப நீங்க ஒரு ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். இப்ப ரிசர்வேஷன்ல ஏறுறவன் எப்படி ஏறுறான், அன்ரிசர்வ்ல ஏறுறவன் எப்படி ஏறுறான், கூட்டமான பஸ்ல குதிக்கிறவன் எப்படி போறான், மற்ற சாதாரணமா வந்து உள்ளவன் எப்படி போறான், அது எல்லாத்துக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குல்ல.
ஓகே.
அப்போ ஒழுங்கு ஒழுங்கின்மை அப்படிங்கிறத வந்து நீங்க முறைப்படுத்தப்படணும் அப்படிங்கிறத
ஆனா என்னன்னா சார், விஜய்க்கு வந்து ஒய் பிரிவு பாதுகாப்பு இருக்கு, அவருக்குன்னு தனியா ஒரு துபாயில இருந்து ஒரு செக்யூரிட்டி ஃபோர்ஸ் அவர் தனியா பிரைவேட்டா வச்சிருக்காரு. இவ்வளவு பாதுகாப்பு இருந்தும் அவர் வண்டி மேல ஏறி மாலை போடுறது, வண்டியை மேல ஏறி வணக்கம் சொல்றது, அப்போ கவன அந்த அந்த பாதுகாப்பு குறைபாடுன்றது எங்க இருக்கு? அவங்க சைட்லயே இருக்கா? இல்ல இந்த இடத்துல இவ்வளவு ஒரு பாதுகாப்பான ஆள் வந்து தொண்டர்கள் கிட்ட ஒரு அக்சஸ் பண்ண முடியல, தலையில தட்டுறாங்க, ஹோட்டலுக்குள்ள போக முடியல, அங்க கூட்டம் இங்க கூட்டம்ங்கிறது, அப்ப எங்கதான் சிக்கல் இருக்கு? அப்ப யாருக்கிட்டதான் சிக்கல் இருக்கு?
சிக்கல் விஜய்கிட்ட தான் இருக்கு. நீங்க என்ன மாதிரி திரைப்படங்கள் நடிக்கிறீங்கன்னு ஒண்ணு இல்லை.
ம்.
நீங்க சினிமால வந்து நீங்க என்ன செய்வீங்க, கதாநாயகன் வந்து கதாநாயகியை வந்து விரட்டி போறாங்க, வில்லன் வந்து கூட்டு போறான், கில்லி மாதிரி படங்கள் நடிக்கும் போது எப்படி வந்து சூப்பர் சீன் வைக்கிறதுக்காக நீங்க என்ன செய்வான், ஓடுற வண்டியை வந்து டபார்னு குதிப்பான்ல, ரயில் போய்கிட்டு இருக்கோம், வண்டி சங்கின்னு மேலே ஏறி குதிக்குதுன்னா காட்டுறீங்கல்ல.
ம். ம்.
அப்ப நடைமுறைக்கு எதெல்லாம் வந்து ஒத்து வராதா? ஓப்பனிங் சீன்ல இருந்து பல சீன் வந்து டாஸ்மாக்ல தானே சீன் ஓப்பன் பண்றீங்க. இப்ப எம்ஜிஆர் படம் மாதிரி நீங்க வந்து ஒழுக்கத்தை வலியுறுத்துற படங்கள் எடுக்கிறீங்களா? இல்ல இல்ல, தைரியமாக சொல் நீ மனிதன் தானான ஒரு பாட்டு பண்ணார்ல, அது மாதிரி நீங்க ஒழுக்கத்தை வலியுறுத்தி இருக்கிறீர்களா?
ம்.
இல்ல இல்ல, நீங்க யாரை உற்பத்தி செய்திருக்கிறீர்களா, என்ன மாதிரி ஆட்களை நீங்கள் உருவாக்கி இருக்கிறீர்களா?
ம். ம். ம்.
நீங்க விதைச்சதானங்க விளைய.
ம்.
வேற கட்சி தலைவர்கள் யாராவது மேல வந்து மரத்து கிளையில இருந்து குரங்கு மாதிரி எவனா குதிச்சிருக்கானா இது வரைக்கும் வேன்ல ஏறி இந்த மாதிரி பண்ணிருக்கானா? கமலஹாசன் கட்சி நடத்திருக்காரு, விஜயகாந்த் கட்சி நடத்திருக்காரு.
விஜயகாந்த்.
விஜயகாந்த் என்ன பண்ணிருப்பாரு, இந்த மாதிரி ஒருத்தன் வேன்ல ஏறினா அங்கனே வச்சு சப்பு சப்புன்னு நாலு சாத்தி சாத்தி இனிமே இந்த மாதிரி வரவே கூடாதுன்னு சொல்லி சொல்லுவாரா இல்லையா?
ம். கூடாதுன்னு சொல்லியிருக்காரு, பண்ணியிருக்காரு.
கட்சிக்காரனா கை வச்சு அடிப்பார் அவரு. சரியா நடந்துக்க, டேய் நீ பேசுறியா நான் பேசவா அப்படின்னு கேட்பாரா இல்லையா மேடையில?
ம். கேட்டிருக்காரு.
கண்டிப்பது என்பது அதுதான்.
ம்.
அந்த அப்படி பேசுவது நாகரிகம் இல்லைன்னு சில பேர் சொல்லுவான்.
ம்.
உண்மையிலேயே கண்டிப்பது என்பது விஜயகாந்த் நடந்து கொண்ட முறை தான் கண்டிப்பது.
ம்.
விஜய் செய்வது வந்து கண்டிப்பது இல்லை, மேலும் உற்சாகப்படுத்துறது.
ம். ம். ஆனா இப்போ அந்த மேடையில அவங்க பேசும்போது ஊடக விவாதங்களை நிறைய பேர் பேசுறாங்க. நம்ம கட்சி இன்னமுமே வந்து தொண்டர்களா மாறல, ரசிகர்களா தான் இருக்காங்கன்னு சொல்றாங்க. ஆனா நம்ம பயங்கரமா மெச்சூர்ட் ஆயிருக்கோம். இன்னைக்கு வந்து பூத் கமிட்டி நடத்துற அளவுக்கு ஒரு கட்சி வந்திருக்குன்னா திமுக அதிமுக அப்புறம் பூத் கமிட்டி நடத்துறது நாம தான் அப்படின்னு ஆதவர்ஜுனா பேசுறாரு.
எல்லா கட்சிக்குமே பூத் கமிட்டி இருக்கு. பூத் கமிட்டிங்கிறது ஏதோ ஒரு பெரிய உலக சாதனை எல்லாம் கிடையாது.
ம்.
நானே பூத் ஏஜெண்டா வேலை பார்த்துருக்கேன் என்னோட ஊர்ல உள்ளாட்சி தேர்தல் நடக்கிறப்போ.
ஆனா கோவையில அது ஒரு திருவிழா மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்களே.
இருங்க, இல்லைங்க, அதை அப்படி நடத்தவே கூடாது.
ம்.
நீங்க எக்ஸாம் காலில் வந்து எப்படி நடந்துக்கிறணும் அப்படிங்கிறதுக்கு நீங்க படிக்கணும், தீவிரமா படிக்கணும். எப்படி கொஸ்டின் அட்டன் பண்ணணும் அப்படின்னு படிக்கணும். நீங்க பூத் ஏஜென்ட்டுங்கிறது என்ன?
ம்.
உங்க தெருவுல நீங்க வசிக்கிற ஊர்ல அல்ல நீங்க வசிக்கக்கூடிய அந்த வாக்குச்சாவடி சார்ந்த இடங்கள்ல எத்தனை வாக்காளர்கள் இருக்கிறார்கள், ஆண்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேர், அதுல ஓட்டளிப்பதற்கு தகுதியானவர்கள் எத்தனை பேர், பிற கட்சிக்காரன் எத்தனை பேர், இதை ஆதரிக்கக்கூடியவர்கள் எத்தனை பேர், புதுசாக வந்து மாற்றத்தை விரும்பக்கூடியவங்க எத்தனை பேர், புதிய கட்சிகளை ஆதரிக்கக்கூடியவங்க எத்தனை பேர், அவங்கள தன் பக்கம் ஈர்த்து அது சரியான இடத்துல கொண்டு போய் அவங்கள வாக்குச்சாவடியில ஓட்டு போட வைக்கிறதுக்கு இடைஞ்சல்கள் ஏற்படாத வண்ணம்.
பெண்கள். ஓகே. ம். ஓகே.
உண்மையிலேயே ஓட்டளிக்கிற ஆள் வந்து கரெக்டான ஆள் தானா? ஏன்னா சிவாஜி கணேசன் ஒரு முறை ஓட்டு போட போகும்போது விசி கணேசன் வேற ஒருத்தன் ஓட்டு போட்டு போயிட்டான், ஐயா அவங்க ஓட்டை வேற ஆள் போட்டு போயிட்டான் அப்படின்னு சொன்னாங்க.
ம். ம்.
அது மாதிரி இல்லாம வாக்குச்சாவடியில சரியான நபர் தான் வாக்களிக்கிறாரா, கரெக்டான ஆள் தான் ஓட்டு போடுறாரா, அவ்வளவுதான விஷயம்.
நமக்கு வர வேண்டிய வாக்கை என்ஷூர் பண்ணணும். ம்.
இதை வந்து நீங்க எப்படி நடத்தணும்? பெரிய கும்பலை கூட்டு வந்து 8500 பேரை கூட வந்து ஏதோ சும்மா ஃபார்ம் கொடுக்குறேன், பென் டிரைவர் கொடுக்குறேங்கிறது அல்ல.
ம். இல்ல அது ஒரு ஆர்கனைஸ்டா இருக்க மாதிரி நீங்க பாக்கலையா?
ஆர்கனைஸ்டு மாதிரி சீன் போட்டுக்கிறாங்க.
ம்.
ஆர்கனைஸ்டா இருந்தா அவன் ஏன் மரத்து மேல இருந்து ஏறி குதிக்கிறான், அவன் வேனு மேல ஏறி குதிக்கிறான், ஏன் வந்து அத்துமீறி வந்து கூட்டம் ஒழுங்கின்மையோட உள்ள வர்றான்?
ம்.
ஆர்கனைஸ்டுங்கிறதெல்லாம் அது நீண்ட நாள் பயிற்சியில வர்றது.
ம்.
உங்களுக்கு அரசியலுக்கு ஒரு பயிற்சி வேணும்.
ம்.
அந்த பயிற்சி விஜய்கிட்டே இல்லைங்கிறதான் உண்மை.
ம்.
கட்சி தொண்டனுக்கு எப்போ வரும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்ப நீங்க ஒரே ஒரு நாள் அம்பேத்கரை பற்றி ஒரு புத்தகம் வெளியிடுறீங்க, அதோட இந்த நாட்டுல சாதிய வன்கொடுமை பிரச்சனை தீர்ந்து விடுமா? அதுக்கு பின்னாடி எத்தனையோ சாதிய ஆணவ கொலைகள் நடக்கிறது, எத்தனையோ வன்முறைகள் நடக்கிறது, எவ்வளவோ ஒடுக்குமுறை நடக்கிறது. அதுக்கெல்லாம் வந்து களப்பணி செய்யணும்ல.
ம். ம்.
ஒரே ஒரு நாள் நான் புத்தகத்தை வெளியிட்டேங்க அப்படின்னா சாதி ஒழிஞ்சிருமா?
ம்.
ஒரே ஒரு நாள் நான் ஊழலுக்கு எதிராக பேசிட்டேங்க, டைலாக் விட்டேங்க, அதோட முடிஞ்சிருமா? ஒரே ஒரு நாள் நான் பரந்தூருக்கு போனேங்க, உடனே மத்திய அரசாங்கம் பணிஞ்சு வந்து மாநில அரசு எல்லாம் ரெண்டு அரசும் சேர்ந்து உங்களுக்கு விமான நிலைய திட்டத்தை கைவிட்டுருமா? பல கேள்விகள் இருக்கிறது.
ம்.
இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு நாள் முதலமைச்சர்னு சினிமா எடுக்கிறாங்கல்ல, அதே மாதிரி ஒரே ஒரு நாள் வந்து நம்ம சீன் போட்டா மீடியா முன்னாடி வந்து ரெண்டு டைலாக் பஞ்சு டைலாக் எல்லாம் பேசணும்னா வந்து பாசிசமா பாயாசமாலாம் ஏதாவது பேசணும்னா அது அன்னைக்கு உடனே வந்து எல்லா மாற்றமும் நிகழ்ந்துடும்.
ம்.
எல்லாரும் கைதட்டி விசில் அடிச்சிட்டாலே எல்லா பிரச்சனையும் தீர்ந்துடும், சட்டமாயிரும்னு நினைக்கிறாங்க.
ம். இல்ல, இந்த இடத்துல நீங்க சட்டமைன்னு சொன்னதுனால திரு புசியானவர் அவர்கள் பேசும்போது நீங்க பல்ப் இதே ஆயிடுச்சா நீங்களே ஏறி மாட்டிருங்க, அது வீட்டுல ஊர்ல குப்பை தொட்டி இல்லையா நீங்களே கட்டி கொடுத்துருங்க, சோ அது நீங்களே அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருங்கிறதோடைய ஒரு ஸ்மாலர் வெர்ஷன் தான் வண்டி மேல குதிக்கிறது, சுய ஒழுக்கம் இல்லாம இருக்கிறது, ஏர்போர்ட்ல எல்லாத்தையும் அடிச்சு உடைக்கிறது, அதை அப்படிதான் பார்க்கணுமா?
அப்படி அல்ல அது. என்னங்க அதுக்கு ஒரு முறையா பொது வாழ்க்கைன்னா என்னன்னே புரியாதுன்னு ஒரு பேச்சு.
ஓகே.
நீங்க உங்க தெருவுல லைட் எரியுதுன்னு வச்சுக்கோங்க, உங்க வீட்டுல லைட்டு மாட்டுறது மாதிரி இல்லைங்க, நீங்களே போய் லைட்டை ஏறி மாட்டுன்னு சொல்றது இருக்குல்ல.
ஒரு 100 ரூபாய் வரும், நீயே ஏறி மாட்டுன்றாரு. ம்.
நீங்க கரண்ட் வந்துகிட்டு இருக்கா, நீங்க ஒரு ஒரு இபியில போய் புகார் அளிச்சு தெருவிளக்கு எரியலைங்க அப்படின்னு சொல்லி, அல்லது பஞ்சாயத்து போர்டு மூலமா சொல்லி அவங்க விளக்கு வாங்கி கொடுத்தோ, அல்லது இபியில இருந்து அதுக்கு ஏற்பாடு செஞ்சோ, அதுக்கு ஒரு ஒரு முறைப்படியான செயல் இருக்கு.
ம். ம். ம்.
உங்க இஷ்டத்துக்கு போய் நீங்க கரண்ட் கம்பியில போய் விளையாட முடியாது.
ம்.
நீங்க நினைச்ச மாதிரிலாம் லைட்டு போட முடியாது. அதுக்கு அனுமதியே கிடையாது. நீங்க போய் போஸ்ட் மரத்துல ஏறவே கூடாது.
இதுவே குற்றம் இல்ல. ம்.
ஏறினீங்கன்னா சட்டப்படி குற்றம் அது.
ம்.
இப்ப அரசு பேருந்து இருக்கு, புறப்பட மாட்டேங்குது, நானே எனக்கு டிரைவிங் தெரியும், நானே அந்த வண்டி எடுத்து ஓட்டி மக்களுக்கு சேவை செய்யறேன்னா இது காமெடியா இருக்குமா இல்லையா? அது அரசு பேருந்துல ஏற்கனவே இருக்கிற ஓட்டுநர் தானே ஓட்ட முடியும்.
ம்.
ஏன் இஷ்டத்துக்கு நான் ஓட்ட முடியுமா? பிளைட்டு லேட் ஆகுது, நானே ஓட்டிட்டு போய்.
இல்ல, ஒரு கட்சியோட பொதுச் செயலாளர் இப்படி பேசுறாரே சார், அது நம்ம
இது என்ன ஒரு முறை? அவர் பொதுச் செயலாளர் இல்லைங்கிறது தான் நான் சொல்றேன் திரும்ப திரும்ப.
ம்.
அதுக்கான அறிவோடு அவர் இல்லை.
ம்.
அவர் இன்னும் ரசிகர் மன்ற செயலாளராக தான் அவர் இருக்கிறாரு.
ம்.
அறிவுள்ளவன் யாருமே இங்க இல்லைங்க.
ம்.
சும்மா வந்து இந்த மாதிரி வந்து விஜயை பார்த்து வியக்கிறவன், விஜய்க்கு வந்து என்னன்னா அவரை வந்து எப்படி வச்சிருக்கிறாங்கன்னா, உள்ள வந்து அந்த இதுக்குள்ள வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ள ஆப்பிள் வச்சிருக்கிற மாதிரி வச்சிருக்கிறாங்க, படாம வச்சிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஒரு கனவுலகத்துல இருக்கிறாரு. இதெல்லாம் உண்மைன்னு நினைக்கிறார். உண்மையிலேயே முதலமைச்சர் ஆயிருவோம், 2026 வந்து நம்ம ஒரு பெரிய ஆளாயிருவோம் அப்படின்னு அவர் கற்பனையில வாழ்ந்துட்டு இருக்காரு.
ம். ம். ஓகே.
அதற்கு ஒரு அசுர உழைப்பு வேணும். எல்லாரும் எம்ஜிஆர் ஆயிர முடியாது. எம்ஜிஆர் ஆவதற்கு ஆசைப்படுறது வேற, எம்ஜிஆர் ஆகிறது இப்ப நான் சொல்றேன், நான் இல்ல
இல்ல, அதை ஒரிஜினா எல்லாத்துக்கும் அந்த 77 அததான் உதாரணம் காமிச்சிட்டே இருக்காரு.
இதைத்தாங்க காமெடியா பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப நான் இருக்கேன், நான் வந்து இப்ப விஜய் ரசிகர்கள் இதை பார்த்துட்டு இருக்கேன், என் மேல கோவமா இருக்கேன், அந்த மாதிரி சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம். ம்.
இப்ப நான் சொல்றேன் அவங்ககிட்ட போய், நாளைக்கு வந்து வர்ற வருஷம் 2026 நான் விஜயா மாற போறேன் அப்படின்னு சொன்னேன்னு வச்சுக்கோங்க, சிரிச்சிருவாங்களா இல்லையா?
ம். ம்.
ஏன்னா உனக்கு நடனம் டான்ஸ் ஆட தெரியுமா, நடிக்க தெரியுமா, ஃபைட் பண்ண தெரியுமா, உங்க அப்பா பேர் எஸ் ஏ சந்திரசேகரா, ப்ரொடியூஸ் பண்ண தெரியுமா, முடியுமா?
300 கோடி சம்பளம் வாங்க முடியுமா?
ஏன்னா எங்க ஆளு 30 வருஷம் உழைச்சு ஒவ்வொரு படமா நடிச்சு தொடக்க கால படம் பூரா தோல்வி படம் இருக்கு.
ம்.
அவர்கிட்ட கொண்டு போய் பாரதி ராஜா அவர்கிட்ட கொண்டு போய் எஸ்சி வந்து நடிகராகணும்னு முடிவெடுத்தானு கொண்டு போய் விட்டாரு. இவன் அன்பிட்ரா சினிமாவுக்கு, இவன் மூஞ்சி வழங்காத மூஞ்சின்னு விரட்டி விட்டார் பாரதி ராஜா.
ம்.
அந்த புறக்கணிப்புல இருந்து தொடங்கி தோல்வி படங்களா நடிச்சு வெற்றி படம் வர்றதுக்கு பூவே உனக்காக, காதலுக்கு மரியாதை வரைக்கும் காத்திருந்து, அப்புறம் படிநிலையில அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோவாகி, அப்புறம் பிசினஸ்ல பெரிய லெவல்ல ஆகி, ரஜினிகாந்துக்கு வயசானதுனால ஒரு வசூல் பண்ண ஒரு கூடுதலாகி, இப்படி ஒரு கட்டத்துக்கு மேல வளர்ச்சி அடைகிறதுக்கு ஒரு முன்னணி கதாநாயகனாக மாறுவதற்கு அவருக்கே ஒரு 30 வருட உழைப்பு இருக்கு.
இருக்கு. ம்.
அப்ப 30 வருட உழைப்புலதான் விஜய் வந்து இளைய தளபதி எல்லாம் சொல்லக்கூடிய இடத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறாரே தவிர, திடீர்னு ஒரே ஒரு நாள் வந்து விஜய் ஆயிட்டாரு அப்படின்னு சொல்ல முடியுமா?
ம். ம். ம்.
அது எப்படி அறிவுக்கு பொருத்தம் பண்றதோ அது மாதிரிதான் எம்ஜிஆர் என்பவர் ஒரு நாளில் உருவானவர் அல்ல.
ம். ம்.
அவர் 1952 திமுகவில் இணைகிறார். 62, 72, 20 வருட காலம், 72 வரைக்கும் 20 வருட காலம் தீவிரமாக திமுக பணியாற்றி அரசியல் பயிற்சி பெற்றிருக்கிறார்.
அரசியல். ம்.
72 கட்சி ஆரம்பித்து 5 ஆண்டு காலம் தீவிரமான சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து மக்களை சந்தித்து மக்களுடைய நம்பிக்கைக்குரியவராக மாறி 25 வருட உழைப்புல தான் எம்ஜிஆர் வந்து முதலமைச்சரானாரே தவிர, ஜனநாயக ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த 2 மாசம் கேப்ல தேர்தல் வரப்போகுது.
ம்.
அப்போ ஒரு சுற்றுப்பயணம் பண்ண உடனே 2026 வந்து நான் எடுத்த எடுப்புலேயே வந்து முதலமைச்சர் ஆயிருவேன் அப்படி சொல்றது இருக்குல்ல. இது வந்து எப்படி இருக்குன்னா,
இல்ல ஜூன்ல இருந்து நீங்க ஆரம்பிச்சீங்கன்னா அதுக்கப்புறம் நிறுத்தவே முடியாதுன்றாரு சார். அதுக்கப்புறம் நீங்க நடக்கிற காட்சிகள் எல்லாம் பாருங்கன்றாரு ஆதவ்.
அதாங்க அந்த அவர் அப்படி சொல்லிட்டு தன்னை தானே ஏமாற்றி கொள்கிறார். அதாவது முல்லாவுடைய ஒரு நகைச்சுவை கதை.
ம்.
முல்லா ஒரு ஹோட்டல்ல சாப்பிட போறான். சப்பாத்தி முதல் சப்பாத்தி, ரெண்டாவது சப்பாத்தி பசி தீரல, மூணாவது சப்பாத்தி, நாலாவது சப்பாத்தி பசி தீரல, அஞ்சாவது சப்பாத்தி சாப்பிடும் போது முல்லாவுக்கு பசி தீர்ந்துருச்சு.
ம்.
முல்லா அடுத்த முறை அந்த ஹோட்டலுக்கு போய் எடுத்த எடுப்புலேயே அந்த அஞ்சாவது சப்பாத்தியை கொண்டு வான்னாரு. சர்வர் மிரண்டுட்டான்.
ம்.
வெயிட்டர், என்னையா கேட்கிறேன்னா, அஞ்சாவது சப்பாத்தியில நான் பசி தீர்ந்துச்சு, எடுத்த உடனே முதல்ல அஞ்சாவது சப்பாத்தியை கொண்டு வான்னான். 4 சப்பாத்தி சாப்பிட்டதுனாலதான் அஞ்சாவது சப்பாத்தியில பசி தீர்ந்துச்சே தவிர எடுத்த எடுப்புலேயே அது அஞ்சாவது சப்பாத்தி ஆகாது, அது முதல் சப்பாத்தி கணக்கில் தான் சேரும்.
ம். ம்.
அதனால எடுத்த உடனே நான் முதலமைச்சர் ஆயிருவேன், எடுத்த உடனே நான் பெரிய தலைவர் ஆயிருவேன்னு சொல்றது இருக்குல்ல, இதெல்லாம் வந்து ஒரு வேடிக்கையானது.
ம். சார், இன்னொரு ஒரு விஷயம், ஆதவ் அர்ஜுனா செய்தியாளர் சந்திக்கும் போது அந்த கோவை விமானத்துல பேசும்போது காவல்துறை மேல விமர்சனம் வச்சது இல்லாம இந்த மாதிரியான குளறுபடிகள்லாம் காவல்துறை சரியா பாதுகாப்பு குளறுபடிகள் நடந்தா தேவையில்லாம கட்சிக்கு ஒரு கெட்ட பேர் உருவாகும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை உருவாக்குறாங்கன்ற ஒரு விஷயங்களையும் அவங்க பேசுறாங்க. அப்ப காவல்துறை போதிய பாதுகாப்பு கொடுத்திருந்தா இந்த சிக்கல்லாம் தவிர்க்கப்பட்டிருக்கும், மேல ஒருத்தர் ஏறி இருக்க மாட்டாரு, அங்க வாகனத்து மேல ஒரு குதிச்சிருக்க மாட்டாருங்கிற மாதிரியான விஷயங்கள் தவிர்த்திருக்கலாங்கிற ஒரு பார்வை இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
நீங்க தான் சொன்னீங்க உயிர் பிரிவு பாதுகாப்பு இருக்கு, பிரைவேட்டா வேற ஒரு பாதுகாப்பு வச்சிருக்கிறாங்க.
ஆமா, வச்சிருக்காரு.
அப்ப அவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுத்தது வேஸ்ட்னு சொல்ல வரீங்களா?
ம்.
அப்படி அல்ல அது. அதாவது தமிழ்நாட்டிலே எல்லா காவல்துறை பணியிடங்களும் நிரப்பப்பட்டால் கூட 3500 பேருக்கு ஒரு போலீஸ்காரன் தான் இருக்க முடியும், ஒரு பிசி தான் இருக்க முடியும்.
ம். ம்.
இப்ப நீங்க எப்படி வந்து போலீஸ்காரரை நம்பி, இப்போ ஒரு பெரிய ஒரு நகராட்சி இருக்கு, ஒரு 30,000 பேர் குடியிருக்கிறான்னு வச்சுக்கோங்க.
ஓகே சார்.
ஒரு நகராட்சியில ஒரு 30 பேர் தான் போலீஸ் இருப்பாங்க.
ம்.
ஏதாவது ஊர் திருவிழா இருக்கு, கட்சி கூட்டம் இருக்கு, கலவரம் இருக்குன்னா பக்கத்து ஊர்ல எல்லாம் வேணும் அனுப்பி, மானாமதுரையில பிரச்சனையா இருக்குன்னா சிவகங்கைக்கு வேணும் அனுப்புவாங்க, ராமநாதபுரத்துக்கு, மதுரைக்கு, திருநெல்வேலிக்கு, இன்னும் சுத்தி இருக்கிற ஊர்களுக்கு பூராமே தகவல் அனுப்பி தான் போலீஸ் இறக்குவாங்க.
2 ஸ்டேஷன் தான் இருக்கும்.
உங்களுக்கு தெரியும்.
ம். ம்.
இப்ப அப்ப என்னன்னா பற்றாக்குறை இருக்கிறது. காவல்துறையை நம்பிதான், அதாவது கல்வன் பெரிதா காப்பான் பெரிதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கிறது. நீ எவ்வளவு பூட்டு கண்டுபிடிச்சாலும் இன்னொருத்தன் சாவியை கண்டுபிடிச்சா திருகிடுவான், எடுத்துருவான்.
ஓகே.
அப்ப சுய ஒழுக்கத்தினாலதான் இதை ஒழுங்குபடுத்த முடியுமே தவிர, உங்களுக்கு என்ன நடக்குது, ஒரு கட்சியினுடைய ஒரு கூட்டம் நடக்குது, அவ்வளவுதானே. வேற என்ன புரட்சி பண்ணீங்களா? நேத்து நான் என்ன கேட்கிறேன், 2 நாளைக்கு முன்னாடி நீங்க வந்து கோயம்புத்தூர் ஏதாவது புரட்சிகர போராட்டம் நடத்துனீங்களா? ஒண்ணுமே இல்லையே.
இல்ல, அவங்க அதை அப்படிதான் பாக்குறாங்க. எங்களுக்கு இது பெரிய சக்சஸ்ன்னு தான் அவங்க நினைக்கிறாங்க.
ஏங்க இது ரசிகர் மன்ற கூட்டம் தானங்க இது.
ம்.
விஜய் என்கிற ஒரு தனிநபர் மீது இருக்கக்கூடிய வசீகரத்தை வந்து வாக்காக மாற்ற முடியுமா, ஓட்டாக மாற்ற முடியுமா என்பதற்கான ஒரு பரிசோதனை முயற்சியான நடக்குது.
ஆனா என்னன்னா சார், இப்போ திமுக ஆகட்டும் அதிமுக ஆகட்டும் தலைவர்கள் வெளியில போகும்போது அந்த ட்ரோன் ஷாட் காட்டுறது, தொண்டர்கள் வெள்ளத்துல நீந்து சென்றார் என்ற மாதிரியான செய்திகள், இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கு பழக்கப்பட்ட ஒண்ணுதான். அது அந்த விமர்சனத்தை விஜய் மேல மட்டும் நிறைய பேர் வைக்கிறது, ஒழுங்கின்மை இல்லாம இருக்காங்கன்னு வைக்கிறது எப்படி சரியா இருக்கும்? அதை தொண்டர்கள் மேலையும் வைக்கணும்ல, அதிமுக திமுக தொண்டர்கள் மேலேயும்.
அது இப்ப இந்த தமிழ்நாட்டோட முதலமைச்சரை போகும்போது இப்படித்தான் மரத்து மேலே ஏறி குதிக்கிறாங்களா, வேனு மேலே ஏறி குதிக்கிறாங்களா, இல்ல வந்து உதயநிதி போகும்போது குதிக்கிறாங்களா, எடப்பாடி போகும்போது குதிக்கிறாங்களா, யாரு போகும்போது குதிச்சாங்கன்னு சொல்லுங்க.
ம் ம்
நீங்க இது மாதிரி ஒரு ஒழுங்கின்மையான கூட்டத்தை வேறு கூட்டங்கள்ல காட்டுங்க.
ம்
தமிழ்நாட்டுக்கு வந்து பிரதமர் ரோட் ஷோ போறாரு, கன்னியாகுமரியில போய் தியானம் இருக்கிறாரு, ராகுல் காந்தி நடைபயணம் போனாரு, எத்தனையோ சம்பவங்கள் நடந்து கொண்டே தானே இருக்கிறது.
ம் ம் ம்
இப்ப எம்ஜிஆர் வந்து மக்களை சந்திச்சாரா இல்லையா அந்த காலத்துல?
அது சார்.
எல்லா காலத்திலையுமே தலைவர்கள் மக்களை சந்தித்துக் கொண்டே தானே இருக்கிறாங்க. கலைஞர் கூட்டம் கூடாதா?
ம் ம்
திருமாவளவனுக்கு மாநாட்டுல கூடாத கூட்டமா? எல்லா தலைவர்களுக்கும் கூட்டம் கூடும். ஒழுங்கின்மை என்பது அந்த கட்சியினுடைய ஒரு பிரச்சனை. அது அதை அவங்க தான் சரி செய்து கொள்ளணுமே தவிர அதுக்கு வந்து காவல்துறை தான் காரணம், கவர்மெண்ட் தான் காரணம், பிற கட்சி குற்றச்சாட்டு சொல்றதுதான் காரணம் என்று சொல்வதெல்லாம் தன்னைத்தானே ஏமாற்றி கொடுக்குறவன்.
ம் ம் ஓகே ஓகே. இப்ப நிறைவா இந்த அறிக்கையில மூலமா இப்ப விஜய் இதை என்ன சொல்ல வராரு? ஏன்னா அடுத்தடுத்த கூட்டங்களுக்கு நான் வர வேண்டியது இருக்கு, கவனமா இருங்க அப்படின்ற ஒரு பாயிண்ட சொல்றாரு. இதை ஸ்ட்ரிக்டா ஃபாலோ பண்ணுங்கன்னா அப்ப நெருக்கடி எங்கிருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க? இல்ல அவரா அதை உணர்ந்திருக்காருன்னு நினைக்கிறீங்க?
இல்ல அவருக்கு எதுக்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது.
இந்த கூட்டங்கள்லாம் போறாரு அடுத்தடுத்து தமிழ்நாடு முழுக்க.
ஆமா, பல காரணங்கள் சொல்லப்பட்டது.
ம்
அதுல கொண்டு சொன்னாங்க, ஏற்கனவே ஒரு துப்பாக்கி படத்தில் நடிச்சாரு, அப்போ அவருக்கு நிறைய அச்சுறுத்தல் வந்துச்சு, அதுக்காக தான் ஒய்பிரிவு பாதுகாப்பு என்று பல கதைகளை கட்டுக்கதைகளை சொல்றாங்க.
ம் ம் பாஜகவோட சேர போறாரு, அவங்களோட நெருக்கமா இருக்காருன்ற மாதிரி எல்லாம் சொன்னாங்க.
பிரச்சாரங்க பல காரணங்கள் அது கண்காணிக்கிறாங்கன்னா சொல்றாங்க.
ம்
உண்மையான காரணம் என்னன்னா, தன் ரசிகர்களிடமிருந்து தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்கு ஒய்பிரிவு பாதுகாப்பு,
அந்த பிரைவேட் செக்யூரிட்டி.
வேற ஒண்ணுமே கிடையாது. வேற என்ன அவசியம் இருக்க முடியும் சொல்லுங்க. நீ என்ன சீனியர்?
ம்
இப்ப நீங்க அணு உலைக்கு எதிரான ஒரு பெரிய போராட்டத்தை வந்து இடிந்த கரையில சுப உதயகுமார் நடத்தினாரு.
ம்
அது அரசாங்கத்துக்கு எதிரான ஒரு போர்.
ம்
அது வந்து மிக கடுமையான ஒரு ஒரு பெரிய பிரச்சனை. இப்ப வேதாந்தா நிறுவனத்துக்கு எதிராக ஒரு பெரிய போராட்டத்தை வந்து தூத்துக்குடி பகுதியில் நடத்துனாங்க இல்லையா, அது அரசுக்கு எதிரான போர்.
ம்
அந்த மாதிரி ஒரு போராட்டம் நடத்தக்கூடியவர்கள் பாதுகாப்பு வலயத்துக்குள் இருக்க வேண்டும் என்று நினைத்தால் பரவாயில்ல.
ம் ம்.
ஒண்ணுமே இல்லை. ரசிகர் மன்றத்துல உங்களை பார்த்து ஸ்கிரீன்ல பார்த்தா அதே உருவம் தான் நேர்ல இருக்கான்னு செக் பண்றதுக்காக வரக்கூடிய ரசிகர்களை, ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்காக வரக்கூடிய ஆட்களை, நீங்க சினிமாவில் ஆடின டான்ஸையும் பாட்டையும் கேட்டுட்டு நீங்க ஒரு பெரிய தலைவர்னு நம்புற ஒரு கூட்டத்தை மெயின்டைன் பண்றதுக்கு உயிர்ப்பிரிவு பாதுகாப்பு வரைக்கும் தேவைப்படுதுன்னா அந்த கூட்டம் எப்படிப்பட்டது என்பதை அவர் புரிந்து வைத்திருக்கிறார்.